டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஆஸ்திரேலியாவில் இலங்கையருக்கு விதிக்கப்பட்டுள்ள 37 ஆண்டுகால சிறை தண்டனை. yarl காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூடு, தப்பித்து சென்ற சந்தேக நபர்கள். குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வெளியான அறிவிப்பு. தொடருந்து மோதி பரிதாபமாக உயிரிழந்த நபர். ஆஸ்திரேலியாவில் மெல்போர்ன் நகரில் இலங்கையை சேர்ந்த பெண் ஒருவர் அவருடைய முன்னாள் கணவரால் கத்தி மற்றும் கோடாலியால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ள சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்தில் சந்தேக நபர் ஆஜர்படுத்தப்பட்ட வேளை அவருக்கு ஆஸ்திரேலியா நீதிமன்றம் 37 ஆண்டுகால சிறை தண்டனை வழங்கி உத்தரவிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையை சேர்ந்த நிலோமி பெரேரா என்ற பெண் இலங்கையை சேர்ந்த டினேஷ்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். கடந்த 2021ஆம் ஆண்டு அவர் ஆஸ்திரேலியாவில் உள்ள மெல்போர்ன் பகுதியில் அவருடைய முன்னாள் கணவரினால் கத்தி மற்றும் கோடாலியால் இரண்டு பிள்ளைகளின் கண் முன்னால் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் தாக்கப்பட்டு காயமடைந்த பெண்ணை உடனடியாக அப்பகுதியில் உள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதித்த வேளையில் குறித்த பெண் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இன்னும் சம்பவத்தில் குறித்த கணவர் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ள நிலையிலே இந்த சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் தெரிவிக்கையில், தம்பதிகளாக வசித்து வந்த இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக 2021ஆம் ஆண்டு பிரிவதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்டுள்ளனர். எனினும் குறித்த பெண்ணுடைய கணவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதை அடுத்து மீண்டும் அவருடைய மனைவி ஆஸ்திரேலியாவில் இருந்தவாறு தன்னுடைய கணவரை பிரிய போவதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்டதாகவும் மேலும் அவருடைய வீட்டிற்கு தன்னுடைய கணவர் வருவதற்கான தடையையும் விதித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் குறித்த கணவர் தன்னுடைய மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவருடைய வீட்டிற்கு பின்னால் கதவினை உடைத்து சென்று வீட்டில் இருந்த மனைவியுடன் தகராறில் ஈடுபட்டுள்ளதாகவும் மேலும் இருவருக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியுள்ளதை அடுத்து சந்தேக நபரான குறித்த பெண்ணுடைய உயிரிழந்த பெண்ணுடைய கணவர் குறித்த பெண்ணை கொலை செய்வதற்காக கையில் கோடாரி மற்றும் கத்தி மற்றும் எரிபொருளை கொண்டு சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த பெண்ணுடைய இரண்டு பிள்ளைகளின் கண் முன்னே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதை அடுத்து இது தொடர்பாக சந்தேகத்திற்கிடமாக முன்னாள் கணவர் தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் குறித்த சந்தேக நபருக்கு 37 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளதை அடுத்து அவர் 30 வருடத்திற்கு பின்னதாக பிணையில் வெளியே செல்வதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. yarl சட்டவிரோதமாக மண் கடத்தலில் ஈடுபட்ட டிப்பர் வாகனம் ஒன்றின் மீது துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ள போதும் சந்தேக நபர்கள் தப்பித்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் வடமராட்சி வல்லிபுரம் பகுதியில் சட்டவிரோதமான மணல் அகழ்வு இடம்பெறுவதாக காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையிலே குறித்த டிப்பர் வாகனத்தை வழிமறித்து துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தினை மேற்கொண்ட போதும் சம்பவத்தில் தப்பித்து செல்ல முற்பட்ட டிப்பர் வாகனத்துடன் சந்தேக நபர் மீது துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தினை மேற்கொண்ட வேளை டிப்பர் வாகனம் கைப்பற்றப்பட்டுள்ளதை அடுத்து சந்தேக நபர்கள் அங்கிருந்து தப்பித்து சென்றுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் பருத்தித்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும உதவித்தொகையை பெற தகுதி உடையவர்கள், இதுவரையில் வங்கியில் வைப்பிலிடப்பட்ட கொடுப்பனவுகளை பெற முடியாதவர்கள் இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயங்கள் தொடர்பில் நலன்புரி நன்மைகள் சபை அறிவிக்கையில், குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கு வழங்கப்படும் அஸ்வெசும கொடுப்பனவானது இந்த கொடுப்பனவுகளை வரவு வைப்பதற்கு வங்கி கணக்கு இல்லாத பயனாளிகளை வங்கி கணக்கு திறக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவில் முதல் தகுதி பெற்ற 6000 பேருக்கு வங்கி கணக்கு வழங்கப்பட்டுள்ள போதும் கொடுப்பனவு பெற்றுக்கொள்ளவில்லை என்றும், அத்துடன் தேசிய அடையாள அட்டை இல்லாத காரணத்தால் வங்கி கணக்குகளை திறக்க முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும், இதன் அடிப்படையில் தேசிய அடையாள அட்டை இல்லாவிட்டாலும் வங்கி கணக்கை திறப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும், இந்த விடயம் தொடர்பில் அனைத்து பிரதேச செயலகத்திற்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. இன்று அதிகாலை தொடரூந்தில் மோதி பரிதாபமாக நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இந்த சம்பவம் திம்புல பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளதாகவும், சம்பவத்தில் கொட்டாகலை சங்கபுரத்தை சேர்ந்த 40 வயது மதிக்கத்தக்க நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொட்டாகலை தொடருந்து நிலையத்திற்கு அருகாமையில் colombo நோக்கி சென்று கொண்டிருந்த புகையிரதம் ஒன்றில் இரவு நேரம் சென்று கொண்டிருந்த தொடருந்திலே குறித்த நபர் மோதியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் குறித்த சந்தேக நபர் தன்னுயிரை மாய்த்து கொண்டுள்ளாரா என்பது தொடர்பிலும் அல்லது தவறுதலாக இவ்வாறு ரயிலில் மோதியுள்ளாரா என்பது தொடர்பிலும் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tamil247.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.